கோவை விமான நிலையத்தில் பெண் ஒருவர் தன்னை ஏமாற்றிய நபருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கோவை ராஜவீதி பகுதியை சேர்ந்த நபர் வெளியூர் சென்றுவிட்டு கோவை விமான நிலையத்திற்கு வந்திருந்தார். அங்கே அவருக்காக காத்திருந்த பெண் தன்னை காதலித்துவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து ஹனிமூனுக்கு போயிட்டு வந்தியா என கூறி அந்த நபரை தாறுமாறாக வசைபாடினார். பின்னர் அங்கு நின்று கொண்டிருந்த ஒருவர் அவரது கையை பிடித்து இழுத்து சமரசம் செய்ய முயன்றபோது அந்த பெண்ணோ, இத்தனை பேர் நிற்கிறீர்கள், காரில் அவன் தப்பித்து செல்கிறான், யாரும் அவனை பிடிக்க முடியவில்லையா என கேட்டு அங்கிருந்தவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இவ்விவகாரம் தொடர்பாக அங்கிருந்த போலீசார் அந்த பெண்ணிடம் விசாரித்த போது எதையும் கூற முடியாது என கூறி சென்றார். இதுகுறித்து பீளமேடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
என்னை ஏமாத்தி இங்க வீடு எடுத்து வச்சு அந்த பொண்ணோட ஹனிமூன் போயிட்டு வரான். இவன் ராஜா ராஜா வீதியில ராஜா ஸ்டோர்னு கடை வச்சிருக்கான். நான் சென்னைங்க. ஆமாங்க, நான் சென்னைங்க. இவன் தாங்க. நல்லா கேட்சப் பண்ணிக்கோங்க. என்ன.